Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நாம் திருவாதிரை அன்னைக்கு செய்யக்கூடிய திருவாதிரை களி ரெசிபி தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். பச்சரிசியை வச்சு வாயில் வச்சா கரையிற மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சியில் திருவாதிரை களி டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கங்க. நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் பச்சரிசி அளந்து எடுத்துக்கலாம். மற்ற பொருட்களையுமே அதே கப்பில் அளந்து எடுத்துக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பச்சரிசியை அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கங்க. பச்சரிசி நல்லா பொரிஞ்சு லேசாக நிறம் மாறணும். அது வரைக்கும் நாம் இதை வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சரிசி நல்லா பொரிஞ்சு லேசாக நிறம் மாற ஆரம்பிச்சிருக்கு. இந்தளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து அதே கப்பில் ஒரு கால் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக பாசிப்பருப்பு சேர்த்துக்காங்க. இப்போ இந்த பாசிப்பருப்பும் நல்லா வறுபட்டு வரணும். அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டு சிவந்து லேசாக ப்ரௌன் கலராக நிறம் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்பவும் நிறம் மாறிடக்கூடாது, லேசாக மாறினா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டு லேசாக நிறம் மாறியிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா நாம் வெளியே எடுத்துடலாம். அரிசி பருப்பு ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து நல்லா ஆற விடுங்க. நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நாம் வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். எந்த கப்பால் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. கூடவே அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த வெல்லம் தண்ணியில் நல்லா கரையிற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. பாகுப்பதம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் தண்ணியில் கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து இன்னொரு பாத்திரத்தில் எந்த கப்பால் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ இது கூட நாம் கரைச்சி வச்ச வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு வெல்லத்தோடு சேர்த்து மொத்தமாக ஆறு கப் தண்ணி சேர்த்துருக்கோம். அடுத்து இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அடுத்து நாம் வறுத்து ஆற வச்ச அரிசி பருப்பு கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கங்க. அடுத்து இதை மிக்சியில் சேர்த்து பல்ஸ் மோடை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா வெள்ளை தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நாம் அடுப்பை லேசாக குறைச்சி வச்சுட்டு அரைச்சி வச்ச அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கங்க. ஒரே அடியாக சேர்த்துட வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்தாதான் உங்களுக்கு கட்டி இல்லாமல் வரும். இல்லைன்னா உங்களுக்கு சட்டுன்னு கட்டி ஆகிடும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலேயே இந்த அளவுக்கு கஞ்சி பதத்துக்கு வரும். இந்த அளவுக்கு வந்ததும் அடுப்பை லோ ஃப்ளேமில் நல்லா குறைச்சி வச்சிடுங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சே ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இடையில இடையில திறந்து அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்காக கலந்து விட்டுக்கங்க. லோ ஃப்ளேம்லேயே ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் தான் நமக்கு அரிசி பருப்பு நல்லா வெந்து வரும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு களி மாதிரி கெட்டியாக இருக்கும். பாருங்கள், நமக்கு சூப்பராக வெந்தும் வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. அடுத்து ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கங்க. இந்த நெய் லேசாக சூடானதும் தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த முந்திரி பருப்பு லேசாக நிறம் மாற வரைக்கும் இதை நாம் வறுத்து விட்டுக்கலாம். முந்திரி பருப்பு லேசாக நிறம் மாற ஆரம்பிக்கும் போது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவிய தேங்காய் சேர்த்துக்கங்க. தேங்காய் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லேசாக கலந்து விட்டுக்கங்க. நான் ஒரு சின்ன கப்பால் தான் அரிசி சேர்த்துருக்கேன், அதனால் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக செஞ்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் கூட சேர்த்துக்கங்க. இப்போ இந்த முந்திரி தேங்காயை எடுத்து அப்படியே நாம் களியில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து வர மாதிரி ஒரே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் வாயில் வச்சா கரையிற மாதிரி திருவாதிரை களி சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இந்த அருமையான திருவாதிரை களி ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.